Hi friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளான்ட்டு காயோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, இப்போ வாங்கி வச்சா பழம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெஸ்ஸிங் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வீடியோ போடுறேன். இந்த பிளான்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா காய் ஃப்ளவர் எல்லாமே இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாடி தோட்டத்துலேயும் உங்களுக்கு வச்சுக்கலாம், பாட்லேயும் வச்சுக்கலாம், உங்களுக்கு நிலத்துலேயும் வேணுன்றவங்க வச்சுக்கலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் செரிங்க. ஸ்வீட் செரி இதுலேயே பார்த்தீங்கன்னா புளிப்பு செரியும் இருக்குது, ஸ்வீட் செரியும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது காயோடு இருக்குது, பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் பிளான்ட்டில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு புதர் டைப்பில் தான் வளரும். குட்டி குட்டி ஆப்பிள் சைஸில் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டாக இருக்கும், புளிப்பாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒரு புளிப்பும் தித்துப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஊட்டி ஆப்பிளோட ரொம்ப சின்ன ஒரு மினி ஆப்பிள்னு சொல்லலாம். அந்த சைஸ் தான் இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பழம்னு சொல்லலாம் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நிலத்துலேயும் வச்சுக்கலாம், மாடி மேலே வைக்கிறவங்களும் கண்டிப்பாக ஒரு 16 இன்ச்சு பாட்டில் கூட நீங்கள் வச்சு ஒரு க்ரோ பேக்கில் வச்சு கூட வளர்த்துக்கலாம். சரிங்களா? இங்கே பாருங்களேன், நிறைய காய் விடுங்க. ஒரு புதர் டைப்பில் வளர்ந்து கொத்து கொத்தாக காய் விட்டுட்டே இருக்குங்க. நிறைய காய் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா பறித்து விளையாடி சாப்பிடக்கூடிய பழம்னு சொல்லலாம். இந்த செடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு செடி எடுத்து வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு பிளான்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தாங்க இருக்கும். எல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸாக நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி ஹைட் வரைக்குமே இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா லீஃபும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஹெல்த்தியாக நல்லா துளு போடும், நல்லா அழகாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்கள், பிளான்ட் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 பிளான்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதனோட ப்ரைஸ் எல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்லாக்லேயே ஆட் பண்ணியிருப்போம், அதே பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்த செடி என்ன காயோடு பார்க்குறீங்கன்னா இதுதாங்க லெமன், மார்க்கெட் லெமனு. நல்லா ஒரு பெரிய சைஸ் பழமாக இருக்கும். நல்லா பார்த்தா புளிப்பும் கிடைக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு ரைஸ் கிளறதுக்கோ ஒரு பூஜை பண்ணுறதுக்கோ நிறைய பார்த்தீங்கன்னா லெமன் தான் யூஸ் பண்ணுவோம் லேடிஸ் எல்லாம். கண்டிப்பாக ஒரு செடி வாங்கி வச்சா கண்டிப்பாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காயோடு இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளவரும் இந்த மாதிரி ஃப்ளவரும் எடுத்துருக்குங்க. ஒரு பிளான்ட்டை கண்டிப்பாக ஒரு லெமன் செடி கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு செடி கண்டிப்பாக வேண்டவே வேணும். சரிங்களா? எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்காக இருக்கட்டும், ஒரு ஜூஸ் போடுறதோட வெயில் காலத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம லெமன் ஒரு ஒரு லெமனும் பார்த்தீங்கன்னா 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க இப்போ இருக்கிற இதுக்கு. அதனால் நம்ம செடியில் நாமளே பார்த்தீங்கன்னா ஹெல்த்தியாக பிரித்து நம்ம வேணுன்றது நம்ம ஜூஸ் போட்டு கூட குடிச்சிக்கலாம். இங்கே பாருங்க மேம், எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் எடுத்துருக்குங்க. உங்களுக்கு ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களை பார்த்ததுமே கண்டிப்பாக நீங்களே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்குவீங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தாங்க நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு புதர் டைப்பில் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கண்டிப்பாக நிறைய லெமன் விடும். நான் கண்டிப்பாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது காயோட என்ன பார்க்குறீங்கன்னா பீட்ரூட் கோவாங்க. இங்கே பாருங்களேன், இது பார்த்தீங்கன்னா ஒரு பீட்ரூட் கலரில் தான் இருக்கும். பீட்ரூட் காய் எப்படி உள்ள அர்த்தம் எப்படி கலரில் இருக்குமோ அது மாதிரி பிங்கியாக இருக்குங்க உள்ள. நல்லா பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்டிஷாக தான் அங்கே வரும். இங்கே பாருங்களேன், பழம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா காயோடையே இருக்குங்க. எல்லா பிளான்ட்லேயுமே காய் இருக்குங்க. ஒரு பிளான்ட்டில் கூட காய் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாதுங்க. பாருங்களேன், எல்லா பிளான்ட்லேயுமே இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 பிளான்ட் பக்கம் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. பாருங்களேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா 4 காய் 5 காய் ஒரு ஒரு பிளான்ட்லேயும் எடுத்து வச்சு காமிக்கிற பாருங்கள். ஒரு ஒரு பிளான்ட்லேயும் பார்த்தீங்கன்னா 4 காய் 5 காயோடு இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள் காயோடு.
வேணுன்றவங்க இந்த பீட்ரூட் கொய்யா பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாகவே இருக்குது பிளான்ட்டு. வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த லீஃப்லேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஃப்ரூட்டில் எங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வேண்டும் அப்படின்றவங்க கண்டிப்பாக இது வாங்கிக்கலாம். சரிங்களா? அங்கே பாருங்கள் எவ்வளோ செடி இருக்குது பாருங்கள் நம்மக்கிட்ட. ஒரு திருப்பும் நீங்கள் சேல்ஸ் வாங்கி கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணுறவங்க வேறு இடத்துல கூட வாங்கி சேல்ஸ் பண்ணுறவங்க கூட பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் புக் பண்ணுறது இது பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 பிளான்ட் 7 பிளான்ட் வரைக்கும் MSS Mettur parcel சர்வீஸில் வரும் ஒரு பாக்ஸுக்கு. சரிங்களா? வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்த கொய்யா என்னென்னு பார்த்தீங்கன்னா L49 கொய்யா. இது பார்த்திங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பழமே பார்த்திங்கன்னா இது மேலே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்காக இருக்கும். இது பார்த்திங்கன்னா சீட்ஸ் கம்மியாக இருக்கும். நல்லா ஒரு பெரிய சைஸாக பழமாகவும் வருங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா காயோடு தாங்க இருக்குது. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்குங்க பாருங்களேன். எல்லாமே பார்த்திங்கன்னா காய் பிஞ்சோடு தான் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா கொய்யா வெரைட்டி பொறுத்த வரைக்கும் எல்லா கொய்யாவே ஒரு கிரேப்ஸ் கொய்யாவாக இருக்கட்டும், ஒரு L49 கொய்யா, ஒரு பீட்ரூட் கொய்யா, இந்த மாதிரி நிறைய கொய்யா வெரைட்டி இருக்குது. எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கேட்லாக்கில் இருக்குங்க. அது மாதிரி எல்லா கொய்யா வெரைட்டிலையும் பார்த்திங்கன்னா எல்லாமே காயோடு தாங்க இருக்கும். பாருங்களா, பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எல்லாம். இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கவரில் தான் இருக்குது. சின்ன கவரில் ஒரு சின்ன பிளான்ட்டில் ஒரு அடி 2 அடி ஒரு 2 அடி ஹைட்டு கூட இருக்காது. ஒரு அடி ஹைட்லேயே இங்கே பாருங்களேன் காய் பிஞ்சோடே இருக்குது. பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்களா, இங்கே பாருங்கள் எல்லா செடியும் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 1000 செடி பக்கம் அவைலபிளாக இருக்குது. எல்லா செடியிலுமே உங்களுக்கு காயோடு இருக்குங்க. கண்டிப்பாக சூப்பராகவே இருக்கும். நமக்கு நம்ம வாங்கி சாப்பிட்றதோட நம்ம வளர்த்து நம்ம சாப்பிட்றதுனுடைய அதனுடைய சந்தோஷமே வேறு, அதனுடைய ஹெல்த்தியும் வேறு. சரிங்களா? அதனால் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக எல்லா ஃப்ரூட் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட வீடியோவில் வரும், பார்த்துட்டு வாங்கிக்கலாம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா சப்போட்டா வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி 8 வரைக்குமே பிளான்ட் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு பனானா சப்போட்டாங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம சப்போட்டாலையும் பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது நம்மக்கிட்ட. கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, நான் வீடியோவாக போடுவேன். அதே மாதிரி இது பனானா சப்போட்டா பொறுத்த வரைக்கும் இந்த இது மாதிரி இது ஒரு சின்ன க்ரோ பேக்கில் ஒரு 5 kg grow பேக்கில் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மதர் பிளான்ட் ஒரு பெரிய சைஸ் க்ரோ பேக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த சின்ன பிளான்ட் வேணுன்றவங்க கண்டிப்பாக இது வாங்கிக்கலாம். இதுவும் காயோடையும் இருக்குது, ஃப்ளவரோடையும் இருக்குது. பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். பிளான்ட்டெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹைட்டாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதாங்க பிளான்ட்டு. உங்களுக்கு வீடியோவில் எந்த பிளான்ட் எடுத்து காமிக்கணும் அதே பிளான்ட் தான் உங்களுக்கு கண்டிப்பாக சென்ட் பண்ண போகிறோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒட்டு செடிங்க எல்லாமே கிராஃப்டட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதனால் பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக பழமும் காயும் சீக்கிரமாக உங்களுக்கு தரக்கூடிய வெரைட்டி பார்த்திங்கன்னா இதுதாங்க. வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். இப்போ அடுத்தது என்னங்க கொத்து கொத்தாக இருக்குது பழம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க apple pear red fruit plant. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய காயோட கிரேப்ஸ் எப்படி கொத்து கொத்தாக காய் இருக்கும் அந்த மாதிரி நிறைய காயோடு இருக்குது. லீஃபே பார்த்திங்கன்னா ஒரு குட்டி குட்டிஸாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சின்ன முள்ளும் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு கொடி டைப் தான், ஒரு மெலிஸ் மெலிஸாக பார்த்திங்கன்னா ஒரு செடி டைப்பில் தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சு கட்டியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கிராஃப்டட் செடி தாங்க பாருங்களேன். ஒரு இது வச்சு கட்டியிருக்காங்க பாருங்கள். காய் பார்த்திங்கன்னா ஒரு செடி இல்லாத இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக காய் இருக்குங்க. ஒரு பிளான்ட் இல்லாமல் எல்லா பிளான்ட்லேயுமே காய் இருக்குது. இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா 100 பிளான்ட் பக்கம் அவைலபிளாக இருக்குது. பார்க்குறீங்களா? இதுதாங்க எல்லாமே அந்த பிளான்ட்டு. வேணுன்றவங்க இதுவும் காயோடு இருக்குது. புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஊட்டி ஆப்பிள் எப்படி சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருக்கும் இது டேஸ்ட்டு. இதை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த பிளான்ட் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே காயோடு தான் இருக்குது. அடுத்தது காயோடு என்ன பார்க்குறீங்கன்னா ஒயிட் நாவலுங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா ஒயிட் கலரில், ஃபுல் ஒயிட் கலரில் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா நாவல் பழம் வந்து பிடிக்காதவங்க யாருமே கிடையாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பாட்டோட மதர் பிளான்ட் மாதிரி பெரிய சைஸாகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா சின்ன செடியாகவும் இருக்குது. இங்கே பாருங்களேன், எல்லா செடியும் பாருங்கள் எப்படி துளுப்பு இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக வைக்கிங்க. நம்ம பாட்லேயே கூட வச்சுக்கலாம், பாட்லேயும் கூட மாடி தோட்டத்தில் கூட வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய காய் விடுங்க. இந்த ஒயிட் நாவல் பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாகவே சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். அடுத்து என்ன பார்க்கணும்னா பூனே ரெட் அத்திங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காயோடு தாங்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிளான்ட், ஒரு 3 அடி ஹைட்டு சின்ன பிளான்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பழம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அத்தி சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ரொம்ப உடம்புக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்லது. இந்த குழந்தை இல்லாதவங்க, ஒரு எக்கு வளராதவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் ஒரு அத்தி சாப்பிட்டு வந்தாங்கன்னா அவ்வளோ ஒரு எக்கும் வளர்ந்து நல்லா பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கும். சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட், ஒரே ஒரு பழம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய சைஸாக நல்லா பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய சைஸாக நல்லா பழம் வரும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், நம்மக்கிட்ட 100 பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்களேன், நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரே பழம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் பெரிய சைஸாக பழம் ஆகணும். இன்னும் பழம் ஆகலை, இன்னும் பழம் ஆகணும். அது பார்த்தீங்கன்னா இன்னும் பெருசாகவே இருக்கும். எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா காயோடு தாங்க இருக்குது. நீங்கள் இதில் எது ஹெல்த்தியான இருக்கிற பிளான்ட்டோ, எது காயோடு இருக்கிற பிளான்ட் வேணும்னு கேட்குறீங்களோ கண்டிப்பாக அதே காயோடு எடுத்து வச்சு அனுப்புவோம். சரிங்களா? வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்க போகலாம். அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா மினி சாத்துக்குடிங்க. இது பேர் எப்படி மினி சாத்துக்குடின்னு இருக்கும். அந்த செடியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். லீஃபும் பார்த்தீங்கன்னா குட்டி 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 குட்டிஸாக நல்லா நெருக்கமாக இருக்குது லீஃபு. பழம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி தாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு கெட்டியாக ஒரு சின்ன சின்னதாக தாங்க இருக்குது. பாருங்க, செடியும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே இருக்குது. நல்லா பெரிய நல்லா ஹைட்டாகவே நல்லா சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக புக் பண்ணிக்குவீங்க. எல்லா செடியிலையும் பார்த்தீங்கன்னா காயோடு தாங்க இருக்குது. பாருங்க, உங்களுக்கு காமிக்கிற பாருங்க, எல்லா செடியிலையும் பார்த்தீங்கன்னா காயோடு தான் இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா குறைய சொல்ல முடியாது, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. வாங்க அடுத்த ஃப்ரூட் பிளான்ட் பார்க்கலாம். அடுத்தது காயோடு என்ன பார்க்குறீங்கன்னா இதுதாங்க டேபிள் லெமன். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்னதாக இருக்கும் போதே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு டைப் இந்த மாதிரி தோலும் உரியும். நல்லா பார்த்தீங்கன்னா புளிப்பாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பு அடிக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி மினி ஆரஞ்சு மாதிரி இருக்குங்க. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா காயோடையும் இருக்குது, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. பிளான்ட் எடுத்து வச்சு காமிக்கிற பாருங்க. எங்கள் பொண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காயை அறுக்கிறதுக்கு வரா. நான் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். இங்கே பாருங்களேன், இந்த காயை பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், செடியே மடைஞ்சிட்டு இருக்குது. அவ்வளோ ஒரு வெயிட்டாக இருக்குங்க காய். நிறைய காய் இருக்கிறனால இங்கே பாருங்களேன், ஒரே செடியிலே நிறைய காயோடு இருக்குது. பிச்சுட்டாங்க. இங்கே பாருங்களேன், செடியில் வந்து ஒரு காயை பிச்சு அந்த காயை வேறு இங்கே பாருங்க எடுத்துகிட்டு ஓடிடுவா. அவ்வளோ தான். இப்போ அது எவ்வளோ புளிப்பாக இருந்தாலையும் அது கடிச்சு சாப்பிட்ருவா. ஆனால் புளிப்பு சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது தான். சாப்பிட்டுட்டு விடுங்க. பாருங்க, இன்னும் நிறைய காயோடு இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்த செடி என்ன காயோட பார்க்கணும்னா மாதுளைங்க. இதை பார்க்கும்போது தெரியும் நல்லா பார்த்தீங்கன்னா ஷைனிங்காக ரெட் கலரில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காய் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்குங்க. ஒரு சின்ன பிளான்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பிஞ்சு இருக்கும். ஆனால் எல்லா பிஞ்சும் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆகாது. ஏன்னா அது தேவையான சத்துக்கு அது தேவையான சைஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு காய் ஒரு காய் வைக்கும். மற்ற காயை பிஞ்சு எல்லாம் பார்த்தீங்கன்னா விழுந்துரும். இங்கே பாருங்களேன், செடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. செடியும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பிளான்ட் ஒரு 50 பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாத்துலேயுமே காயோடு இருக்குன்னா கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே காயோடு இருக்குங்க. பாருங்களேன், நிறைய பிஞ்சு எடுத்துருக்கு, நிறைய காய் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழை கண்டிப்பாக வரும். இந்த டைமில் செடிங்கெல்லாம் வாங்கி வச்சுன்னா எந்த செடியுமே ஃபெயிலியர் ஆகாது. எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா புக்கு புக்கு புக்குன்னு காயும் வந்துடும். பூச்செடிங்க வாங்கினீங்கன்னா நல்லா பூவும் வைக்கும். ஏன்னா நம்ம தண்ணி எவ்வளோ விட்டாலையும் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மழை வந்தால் மட்டும்தான் இன்னும் நல்லா செழிப்பு, இன்னும் எந்த நோயும் அட்டாக் ஆகாத நல்லா வளருவாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த மழை டைமில் பார்த்திங்கன்னா நிறைய பிளான்ட் வாங்கி வைங்க. நல்லா பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும். பார்க்க பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். மனசுக்கு பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கும். சரிங்களா? நிறையா பேர் பார்த்திங்கன்னா ரோஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப லைக் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஃப்ரூட் பிளான்ட்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட் பிளான்ட்லாம் வாங்கி வைக்கிறாங்க. இங்க பாருங்களேன், இது சின்ன செடியில் இந்த பூ பார்த்திங்கன்னா ஒருத்தர் வீட்டில் இப்போ இதை பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் ஒருத்தர் வீட்டில் வாங்கி வச்சும் போது இவ்வளோ பூ இவ்வளோ காய் விடும் போது அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்மளாம் ஒரு பழம் வளர்த்து ஒரு செடி வளர்த்து அதில் பழம் பறித்து சாப்பிடும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ கேஜி கணக்கில் பழம் வாங்கி சாப்பிட்டா கூட அதனுடைய ஹாப்பி கொடுக்காதுங்க. சரிங்களா? வாங்க இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு என்ன பிளான்ட் வேணுமோ கண்டிப்பாக ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்குற பிளான்ட்டை வீடியோவாக போடுறேன். சரிங்களா? வாங்க அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.